இந்த கேத்தல உங்களுக்கு ஃப்ரீயாக தருவேன் நீங்கள் சொன்னீங்கடா.
என்ன சொல்லுங்க?
கதைக்கணும். உங்களோட பேர் என்ன?
பேர் பிரேமி.
பிரேமி. பிரேமி சொல்லுங்க அப்போ, இலங்கையினுடைய ஜனாதிபதியோட பேர் என்ன? இப்ப இருக்கிற ஜனாதிபதியோட பேர் என்னன்னு சொன்னா சரி கேத்தல் கிடைக்கும்.
என்ன மறந்து
மறந்து போயிட்டா?
என்ன
என்ன வரல? நீங்க சொல்லுங்க அப்போ. ஓ my God.
Sharmila.
Sharmila. Sharmila சொல்லுங்க, நம்ம நாட்டு ஜனாதிபதியோட பேர் என்ன சொல்லுங்க. சரி, நம்ம நாட்டில் இருக்கிற ஜனாதிபதியோட பேரை சொல்லணும். நீங்க சொல்லுங்க பாப்போம்.
பேரு
பேரை சொன்னா இங்க கேத்தல் தருவேன்.
மறந்து.
மறந்து போயிட்டு. சரி, நம்மட சிங்கர் டீலர்ல நீங்க போயிட்டு இந்த இந்த அந்த தம்பி தான் தந்தாரு, நீங்க பேப்பரை காட்டி ஏதாவது பொருள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா குறைச்சி தருவாங்க. சரியா?
ரெண்டு பேரும் சமைக்க ரெண்டு பேரையும் சமைக்கிறோம். இதுக்கு ரெண்டு பேரையும் சமைக்கிறோம்.
என்ன வாமண்ணா, என்ன வாமண்ணா?
ரைஸ் குக்கர் எடுக்க போகிறாங்க.
ரைஸ் குக்கர் எடுக்க போறீங்களா? இப்போ இது நீங்கள் ரைஸ் குக்கர் தானே வாங்க வந்துறீங்க. நான் ஒரு கேள்வி கேட்ட பரவாயில்லையா? எனக்கு இந்த எஸ்என் எலக்ட்ரானிக்கால 3 பொருள் தந்திருக்காங்க. நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரைஸ் குக்கரும் இருக்குது, அயன் பாக்ஸும் இருக்குது, கேத்தலும் இருக்குது. உங்களுக்கு ரைஸ் குக்கர் தானே வேணும்? நான் அந்த ரைஸ் குக்கரும் வாங்கி தருவேன். சரியா பதில் சொல்லுவீங்களா? ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
சரி பாப்போம்.
ட்ரை பண்ணி பார்க்குறீங்க. சரி, ஓகே. நீங்கள் இங்கே கேமரா எடுத்து இந்த பக்கம் வாங்க, ஒரு நேரம் முகம் வழங்கட்டும். இப்போ நம்ம நாட்டில் உள்ள ஜனாதிபதி பேர் என்ன
அருணகம் அருணா
சொல்லுங்க. சொன்னா ரைஸ் குக்கர் கிடைக்கும்.
அருணகுமார் திசாநாயக்கர்.
அனுரகுமார திசாநாயக்க. அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அம்மாட பேர் என்ன?
சீனவத்தி.
சீலவதி. வெரி குட், வென்றிருக்கிறீங்க. ரைஸ் குக்கர்னு உங்களுக்கு நீங்க காசு கொடுத்தா வாங்க வந்தீங்க, ஒரு பிசினஸ் உடச்சு விட்டோம் போல இருக்குன்னு. சரி பரவாயில்ல, இருங்க சார், அந்த ரைஸ் குக்கர் எடுத்துட்டு வாங்க. இந்தாங்க உங்களுக்கு எஸ்என் எலக்ட்ரானிக்கால ஒரு ரைஸ் குக்கர். சந்தோஷமா?
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷமா? Right, very good. காசு கொடுத்து வாங்க வந்தீங்க, உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிது. இப்போ சரியா?
ஃப்ரீயாக கிடைக்கும். சரி.
Right, very good. எனவே மக்களே, நீங்களும் நம்ம கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எஸ்என் எலக்ட்ரானிக்கு வாங்க. இன்னைக்கு நான் மக்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்க போறேன். கேள்வி கேட்கிறவங்களுக்கு நாங்கள் பரிசு கொடுக்க போறோம். அதாவது இப்போ பரிசு இருக்குது என்னன்னு சொன்னால் கேட்டல் இருக்குது, இது 3499 ரூபா. அதே போன்று 4599 ரூபா அயன் பாக்ஸ் இருக்குது. அதே போன்று ரைஸ் குக்கர் உண்டு, 6499 ரைஸ் குக்கர் இருக்குது. இது மூன்றுல ஏதாவது ஒன்று நான் பரிசு கொடுப்பேன். என்ற கேள்விக்கு சரியா பதில் சொல்றவங்களுக்கு யாரு இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த வீடியோக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது களவாஞ்சிக்குடியில் ஹாஸ்பிட்டல் ரோட்ல வந்து ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய எஸ்என் எலக்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய சிங்கர் டீலர் அவங்க தான் நம்மளோட இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. களவாஞ்சிக்குடியில் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்தீங்கன்னு சொன்னா இந்த கடைக்குள்ள உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் பொருட்கள் எல்லாம் இருக்குது. தையல் மிஷின்ல இருந்து உங்களுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ எல்லா பொருட்களையும் இந்த கடையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று பார்த்தீங்களா இருந்தால் ஃப்ரிட்ஜ் வந்துட்டு ஒரு ஒரு சைஸில் இருக்குது. சின்னது பெருசுன்னு சொல்லி ஒரு ஒரு சைஸாக நீங்கள் இந்த பக்கம் பார்க்கலாம். அதே போன்று ரைஸ் குக்கரும் உங்களுக்கு தேவையான மாதிரி இருக்குது. வாஷிங் மிஷின் இருக்குது. அடுத்தது இந்த தையல் மிஷின்களில் வந்துட்டு மற்ற கடைகளில் வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஏதாவது பழுதாயிடுச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக அவங்க வந்து ஒரு எலக்ட்ரீஷியன் வந்து அவங்க செக் பண்ணி அல்லது அந்த கம்பெனிக்கு அனுப்பி அப்படி பெரிய கதையெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இவங்க அப்படி இல்லை, பிரச்சனை எதுவும் ஆயிடுச்சுன்னு சொன்னால் உடனடியாக உங்களோட வீட்டுக்கு ஆட்கள் வந்து உங்களோட வீட்டை வச்சு இது செய்து தருவாங்க. அந்த மாதிரி ஒரு இலகுவான வழியில நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், இவங்கள்ட்ட சர்வீஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புனீங்கன்னா உடனடியாக இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட பேரை சொன்னீங்கன்னு சொன்னால் தமிழ் வாய்ஸ் நியூஸ் அப்படின்ற பேரை நீங்கள் சொன்னீங்களா இருந்தால் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது. எந்த பொருளை நீங்கள் எடுத்தாலும் நீங்கள் முதல்ல சொல்ல தேவையில்லை. நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் பொருளை வாங்குங்க. வாங்கினதுக்கு பிறகு கிட்டத்தட்ட இப்படி தான் இப்போ இந்த 1000 ரூபாய் பொருள் எடுத்து 1000 ரூபா குறைச்சி தாங்கன்னு கேட்கக்கூடாது. ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலதிகமான ஏதாவது பொருளை வாங்குனீங்களாக இருந்தால் நம்மளோட பேரை சொன்னீங்களா, தமிழ் வாய்ஸ் நியூஸ் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னீங்களா இருந்தால் நிச்சயமாக ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு தருவாங்க. இது ஒரு நல்ல ஆஃபர். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் சொல்லுங்க, இப்போ இருக்கிற ஜனாதிபதி இலங்கையில் எத்தனாவது ஜனாதிபதி?
ஒன்பதாவது.
ஜனாதிபதியா? 10வது ஜனாதிபதி. பேர் சொல்றேன், லிஸ்ட்டை பார்க்குறீங்களா? முதலாவது சார் வில்லியம் கோபல்லாவ முதலாவது ஜனாதிபதி, ரெண்டாவது JR Jayewardene, மூன்றாவது ஆர் பிரேமதாச, நாலாவது டிங்கிரி பண்டா விஜயதுங்க, அஞ்சாவது சந்திரிகா குமாரதுங்க, ஆறாவது மஹிந்த ராஜபக்ஷ, ஏழாவது மைத்ரிபால சிறிசேன, எட்டாவது கோட்டாபய ராஜபக்ஷ, ஒன்பதாவது ரணில் விக்ரமசிங்க, 10வது இல்ல ஜனாதிபதி தானே முறை.
ஆஹா ஆஹா ஆஹா. ஒன்பதாவது. அவர் ஜனாதிபதியா இல்லையே, இது மக்கள் தேர்வு செய்யல தானே.
அப்ப டிங்கிரி பண்டா விஜயதுங்க மட்டும் மக்களால் தெரிவு செஞ்சாங்க.
அது நமக்கு அந்த டைம் நம்ம புறக்கல.
அப்ப வில்லியம் கோபல்லாவ ஜனாதிபதி எத்தனாவது? ஜனாதிபதி பேர்ல இருந்தாங்களா இல்லையா?
ஒன்பது சரிதானே?
நீங்க லிஸ்ட்ல அடிச்சு பாருங்க, இன்டர்நெட்ல பிள்ளையா இருந்தா அரசியல் யாப்பில எழுதப்பட்டிருக்கு, கெசட் பண்ணியாச்சு தானே. கெசட் பண்ணா ஜனாதிபதி அப்படி இயலாது.
அப்படி சொல்ல முடியாது. இப்ப நீங்க கேட்டல தந்தே ஆகணும்.
அப்படின்னா இப்ப எட்டாவது நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா டிங்கிரி பண்டா விஜயதுங்க மக்களால் தெரிவு செய்யப்படல.
எப்படி அது
ரணசிங்க பிரேமதாஸ் செத்ததுனால அவரு என்ன செஞ்சாரு, அந்த இடத்துக்கு வந்தாரு. இப்ப கோட்டாபய ஓடினதுனால இவர் வந்தாரு. அப்ப ரெண்டு பேரை கழிக்கணும் அப்படின்னா ஏழாவது.
இவர் வந்தார். இல்ல இல்ல, நீங்க.
கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பொருளை விலை குறைச்சி தருவாங்க. இந்த பேப்பரை காட்டினீங்கடா சரியா? Right, okay, bye. நீங்க பதில் சொன்னீங்கன்னா SN electronic அவங்களோட கடையில இருந்து இந்த இருக்கிற கேத்தலை நான் உங்களுக்கு ஃப்ரீயா வாங்கி தருவேன். ஓகேயா?
சொல்லுங்க
சும்மா முயற்சி செஞ்சு பார்க்குறேன். தெரிஞ்சா உங்களுக்கு பரிசு கிடைக்கும், தெரியாட்டினா உங்களுக்கு சொல்லி தருவேன்.
கேட்டா விடுங்க.
அதை தெரிஞ்சு கொள்ளலாம் தானே. எப்படி பார்த்தாலும் லாபம் தான் நமக்கு. தெரிஞ்சா கேத்தல் கிடைக்கும், தெரியலன்னா உங்களுக்கு சொல்லி தருவேன், அவ்வளவுதான். என்ன சரியா? சின்ன விஷயம்தான். ஓகேயா? என்ன ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? முயற்சி செய்றீங்களா?
சொல்லுங்க. டேய்,
சும்மா முயற்சி செஞ்சு பாருங்களேன். சரியா? சரியா? ம், பாருங்களேன்.
இது செட்டாக
ஓ
என்ன சரி, ரைட்.
சொல்லுங்களேன் பார்ப்போம்.
என்ன விஷயம்? உங்களோட பேரை சொல்லுங்க முதல்ல.
சொல்லுங்க. நீங்க பயப்படுங்க.
சொல்லுங்களேன், நீங்க பயப்பட தேவையில்லை. நான் தமிழ் வாய்ஸ் நியூஸ். நான் வந்துட்டு பிள்ளைகளுக்கு நல்ல விஷயம் சொல்லி கொடுக்குறேன், நாட்டில் நடக்கிறத எடுத்து சொல்றேன், அதே மாதிரி தெரியாத விஷயத்தை சொல்லி கொடுக்குறேன்.
அந்த வேலையை முடிக்கொண்டு
கேளா விடுங்க.
ஏழாதா? கடவுளே,
இந்த ஆண்டவர் செட்டா
இதுக்குள்ள சின்ன கேள்வி கேட்டீங்களா?
லேலா விடுங்க விடுங்க.
என்ன கேள்வி?
சொல்லுங்களப்பா. இவ்வளோ வயது வந்து 7 வந்து
இப்படி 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 நம்ம ஓடி நம்ம எப்படி ஓடிட்டு தானே இருப்போம், இவ்வளோ காலம் ஓடிட்டு தானே இருக்கும்.
எவ்வளோ
ஓடித்தான் இருக்கோம்.
அப்படி ஓடக்கூடாது, நம்ம நின்று எதிர்க்கணும் ஒரு விஷயத்தை.
கிலோ
எதிர்த்ததுனால தான் இந்த முறை ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. பார்த்தீங்களா?
அந்த
இந்த ரெண்டு பிள்ளையும் கூப்பிடுங்க. ஓகே.
ஏற்கனவே நான் உங்களோட கடைக்கு வந்திருக்கிறேன், அப்படித்தானே?
எஸ்.
மறுபடியும் உங்களோட பேரை ஞாபகப்படுத்துங்க நம்ம நேர்களுக்கு.
மகாலிங்கம்.
மகாலிங்கம்.
எஸ்.
மகாலிங்கம் ஐயா, நீங்க சொல்லுங்க, எத்தனை வருஷமா நீங்க ஓட் போடுறீங்க இலங்கையிலோ?
எங்கே இங்கே போடக்கூடண்டா நான் வந்து டபுள் சிட்டிசன் நியர்லி 3 இயர்ஸாக போட்டு கொண்டு 4 இயர்ஸ், சாரி, நியர்லி 4 இயர்ஸ்.
இலங்கையில ஜனாதிபதி மாதிரிலாம் நிறைய பேர் தெரியும் தானே உங்களுக்கு?
கொஞ்சம் நன்றி.
சரி, ஒரு 7 பேர் ஜனாதிபதி பேர் சொன்னீங்கன்னா அந்த இருக்கிற கேத்துல தருவன்.
அது சிக்கலாகும்,
சொல்லுங்க, 7 பேர் பேர், 7 ஜனாதிபதி மாற பேர் சொல்லுங்க. இருந்த ஜனாதிபதி மாதிரி 7 பேர் பேர் சொல்லுங்க பாப்போம்.
நம்மள முடியாது. அந்த ட்ரை பண்ணி பார்க்க எங்கே ஜெயவர்தன உண்டு, மற்ற ரணில் உண்டு, ரெண்டாவது மைந்த உண்டு, மூன்று, மற்றது நியலி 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 பார்த்தா இப்போ வந்து 6 பேர்.
சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன். ஜெயவர்தன் 1, ரணில் 2, 3, யாரு நீங்க சொல்லணும்?
ஓ, இவர் என்ன என்னடா இருந்தா போயிட்டு இவர் என்ன பேர் என்ன சொல்றது, அவர் தான் சிக்கல் உண்டு.
எவர்
அவரோட பேர் கொஞ்சம் சிக்கலாக கிடக்கு.
3 வந்துட்டு
ஓ, 3 வந்து சொல்லுவோம். இப்போ அவர் பேர் என்ன ரா இல்லை
வாங்க.
முதல்ல இந்த என்ன கஷ்டப்படும்.
கஷ்டம். நம்ம அந்த அண்ணா இங்க வாங்களே, இங்க வாங்களே, ஒரு சின்ன விஷயம்.
நீங்கள் ஆமாங்க, நீங்கள் வாங்க. இங்கே
சரி சரி, கொஞ்சம் கதையை கேளுங்களேன். இந்த எஸ்என் எலக்ட்ரானிக் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்கிறாங்க. என்னன்னு சொன்னா, எந்த பொருள் எடுத்தாலும் ஒரு பொருள் ஃப்ரீயாக கொடுப்பாங்களாம். நான் இன்றைக்கு கேட்குற கேள்விகள் யாராவது பதில் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு பரிசு கொடுப்பேன். இப்போ என் கையில் கேத்தல் ஒன்று இருக்கு, இது உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறது தான். தெரிஞ்சா உங்களுக்கு கேத்தல் கிடைக்கும், தெரியாட்டி தெரியாதுன்னா உங்களுக்கு சொல்லி தருவேன், அவ்வளவுதான். சரியா? உங்களோட பேர் என்ன?
என் பேர் மயூரன்.
மயூரன். மயூரன் என்ன சொல்லுங்க, இலங்கை ஆண்டா ஜனாதிபதி மாரில் 7 பேர் பேர் சொன்னா கேத்தல் ஃப்ரீ.
அந்த தம்பி
எண்ணுவோம்.
மஹிந்த ராஜபக்ச,
அந்த ரெண்டு அடிக்க வருதுப்பா.
1 மஹிந்த ராஜபக்ஷ 1, 2,
ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க,
3,
சந்திரிகா பண்டா குமார் சந்திரிகா
அந்த
4, இன்னும் 3 வேணும்.
4,
மஹிந்தைக்கு பிறகு இன்னொரு ஆள் ஆட்சி செஞ்சாரு,
ரணில் விக்ரமசிங்க,
அது சொல்லிட்டீங்க.
நாமல் இந்த பசில் ராஜபக்ச.
இல்ல
இல்லை
இன்னும் கொஞ்சம் சொல்லு, நான் கம்பெனி
தெரியும்.
பாய்.
கஷ்டம்.
ஆ
ரைட், இவர்கிட்ட இங்க வாங்கண்ணா, இங்க வாங்கண்ணா, இங்க வாங்க, இங்க வாங்க.
அதே அவ்வளோ கூட நான் சொல்லணுமா? அவ்வளோ சொன்னா சொல்லுவேன்.
7 பேர் பேர் சொன்னா சரி, நீங்க ஓடியாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
சொல்லு சொல்லு நீ. ஓ, ரைட் ரைட்.
ரைட், உங்களோட பேர் சொல்லுங்க.
இவர் என்ன
என் பேர் ரூபன்.
என்னது?
ரூபன்.
ரூபன்.
ஆ.
ரூபன் என்ன சொல்லுங்க பாப்போம். 7 ஜனாதிபதி மாறுற பேர் சொல்லணும் நீங்க
கட்டாயம் சொல்லிட்டாங்க.
சொன்னா ஒரு கேட்டல் ஃப்ரீ.
அனுரகுமார திசாநாயக்க, அதுக்கு முன்னுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கே, அதுக்கு முதல் ஓடு நாள் கோத்தபாய ராஜபக்ச,
அனுரகுமார திசாநாயக் 1, ரணில் விக்ரமசிங்க 2, கோட்டாபய ராஜபக்ஷ 3,
மைத்ரிபால சிறிசேன,
மைத்ரிபால சிறிசேன 4,
மஹிந்த ராஜபக்ச,
மஹிந்த ராஜபக்ஷ 5, இன்னும் 2 வேணும்.
அடுத்தது என்ன?
என்ன?
சந்திரிகா பண்டாரநாயக குமார்.
சந்தாய்கா பண்டாரநாயக குமாரதுங்க 6, இன்னும் ஒன்று வேணும்.
அடுத்தது வந்து பிரேமதாசா.
அடுத்தது ஆர் பிரேமதாச, வெரி குட். கை தட்டுங்கப்பா எல்லாரும். கட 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 கடன்னு. இங்க கொண்டாங்க, இங்க கொண்டாங்க. இந்தாங்க உங்களுக்கு ஒரு கேத்தல் ஃப்ரீ. இங்க காட்டுங்களேன், இங்க காட்டுங்களேன். சந்தோஷமா சந்தோஷமா?
சந்தோஷம்.
இங்க இங்க நேரங்களை காட்டுங்க.
ஆ.
சந்தோஷம். என்ன வாங்க வந்த நீங்க? என்ன வாங்க வந்த நீங்க?
நான் சும்மா நீங்கள் கதைக்கு ரெண்டு வார்த்தை வந்தேன்.
கதைக்குன்னு பார்த்துட்டு போக வந்தா?
ஓ, அதால பரவாயில்ல, கேட்டு.
சரி சரி, ஓகே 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 ஓகே. எனவே மக்களே, அவரும் ஒரு பரிசை வாங்கிட்டாரு. பாப்போம் அயன் பாக்ஸ் யாரு தூக்குறாங்கன்ட்டு. வாங்க. இந்த வீடியோக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது SN electronics. களவாஞ்சிக்குடியில ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால இந்த கடை இருக்குது. Singer dealer. இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொள்ளலாம். டிசம்பர் 10ஆம் தேதி இண்டையில இருந்து எதிர்வரும் 2025 ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கிடைக்குது. அந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணாம எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு ஒரு பொருட்களுக்கும் இவங்க ஃப்ரீயா ஒரு பொருள் தராங்க. அது மட்டும் இல்லாம நம்மட பேரை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஒன்று கிடைக்கும். தமிழ் வாய்ஸ் நியூஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய 10,000 ரூபாய் பொருள், 10,000 ரூபாய்க்கு மேற்பட்ட எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் ஃப்ரீ கிடைக்கும். கட்டாயமாக இந்த இடத்துக்கு வாங்க. மேலதிகமான தகவல்களுக்கு திரையில தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.